விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் 100-க்கும் அதிகமான அச்சகங்களில் நோட்டு புத்தகங்கள், பள்ளி பாடப்புத்தகங்கள், டைரிகள், கேலண்டர்கள் ஆகியவை உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இங்கு ஆண்டுதோறும் ஆடிப்பெருக்கு நாளில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அடுத்த ஆண்டுக்கான கேலண்டர் ஆல்பம் வெளியிடப்படும். அதன்படி இந்தாண்டு ஆகஸ்ட் மாதம் 3-ஆம் தேதி ஆடிப்பெருக்கையொட்டி 2026-ஆம் ஆண்டுக்கான கேலண்டர் ஆல்பம் வெளியிடப்பட்டு உற்பத்தி பணிகள் 5 மாதங்களாக நடைபெற்று வருகின்றன. தற்போது இறுதிக்கட்டமாக சிவகாசி மற்றும் அதனை சுற்றியுள்ள அச்சகங்களில் இரவு பகலாக கேலண்டர் உற்பத்தி பணியில் தொழிலாளர்கள் மும்மரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு ஆர்டர் கொடுக்கப்பட்ட கேலண்டர்கள் அனுப்பும் பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வருகின்றன. இதில் மினி கேலண்டர்கள் 15 ரூபாயில் தொடங்கி 5000 ரூபாய் வரை பல்வேறு விதவிதமான அளவுகளில் கேலண்டர்கள் தயாரிக்கப்படுகின்றன. 2026-ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் உற்பத்தி பணி கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் தொடங்கி தற்போது வரை நடைபெற்று வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக கேலண்டருக்கு தேவையான காகித அட்டை ஆலைகளில் பெருமளவு உற்பத்தி பாதிக்கப்பட்டது. இதனால் கேலண்டர் காகித அட்டைக்கு தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. ஒரு வாரத்தில் தட்டுப்பாடு சீராகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 80% கேலண்டர்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மின் கட்டணம், பணியாட்கள் ஊதிய உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் கேலண்டர் விலை 7% உயர்ந்துள்ளதாகவும், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டி வழக்கத்தை விட கூடுதலாக 10% கேலண்டர்களுக்கு அரசியல் கட்சிகளின் ஆர்டர்கள் அதிகரித்து வருகின்றன. காகிதம் மற்றும் காகிதம் உற்பத்தி செய்யப்படும் அனைத்து பொருட்களையும் ஜிஎஸ்டியின் 5% பிரிவில் சேர்க்க வேண்டும் என கேலண்டர் தயாரிப்பாளர்கள் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதுக்கான தான் எடுக்கிறது.
இங்க வா தவிடு.
ஆமாங்க சார். நீங்கள் போயிட்டானே.